தூய்மையான நாடும் ஆரோக்கியமான வாழ்க்கை என்ற தொனிப்பொருளில் பேரிடருக்கு பின்னரான சுகாதாரம் மற்றும் டெங்கு ஒழிப்பு மூன்று நாள் தேசிய வேலை திட்டமானது வாகரை பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுடன் கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச சபை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் என்பன இணைந்து இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது இன்று காலை பிரதேச சபை வளாகத்திலிருந்து ஒன்று கூடிய தவிசாளர், செயலாளர் உட்பட சபை உத்தியோகத்தர்கள் டெங்கு நோயின் தாக்கத்தை கட்டுப்படுத்தல், அதிலிருந்து பொதுமக்கள் பாதுகாப்பு பெறுவது தொடர்பான வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு விழிப்புணர்வு ஊர்வலம் திருகோணமலை வாகரை பிரதான வீதி வழியாக மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் ஒலிபெருக்கி மூலம் தகவல் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்கள், பாடசாலைகள், அரசு திணைக்களங்கள் மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் வளாகங்களில் திண்ம கழிவகற்றல் செயற்பாட்டுடன் டெங்கு நுளம்பு பரவுவதை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நிகழ்வில் தவிசாளர் கே தெய்வேந்திரன், செயலாளர் டி எஸ் பி குயின்ரஸ், சுகாதார வைத்திய அதிகாரி H M D Sajintha, World Vision நிறுவன பணிப்பாளர் ஏ ரவீந்திரன், சுகாதார சேவைகள் உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டனர்.
பொது நிர்வாக மற்றும் மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சுடன் இணைந்து எமது கோரளைப்பற்று பிரதேச சபை மற்றும் வாகரை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகமும் இணைந்து தூய்மையான நாடும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் எனும் பொருளின் கீழ் பேரிடருக்கு பின்னரான சுகாதாரம் மற்றும் டெங்கு ஒழிப்பு மூன்று நாள் தேசிய வேலை திட்டத்தின் ஊடாக வாகரை பிரதேசத்தின் பல்வேறு இடங்களிலும் டெங்கு ஒழிப்பு நிகழ்ச்சியினை முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையிலே.